தருமபுரி மாவட்டம் நூலஹள்ளி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் இல்லம் தேடி தொழுநோய் கணக்கெடுக்கும் பணி. தருமபுரி மாவட்டம் நூலஹள்ளி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு உட்பட்ட பகுதிகள் முழுவதும் வீடுதோறும் 98 தன்னார்வலர்கள் மூலம் 20 மேற்பார்வையாளர்கள் தினசரி இல்லம் தேடி தீவிர தொழுநோய் கண்டுபிடிக்கும் முகாம் நடைபெறுகிறது. இந்த முகாமில் தேமல், சிவந்த வெளிவந்த உணர்ச்சியற்ற தேமல், தோல் தடித்து காணப்படுதல், கண் இமைகள் மூட முடியாத நிலை, கைகளில் புண்கள் இருத்தல், தோல் மேல் சிறு முடிச்சி போன்ற கட்டிகள், இது போன்ற அறிகுறி இருக்கும் நபரை கண்டுபிடிப்பு பணி கடந்த 24/10/2025ஆம் தேதியன்று தொடங்கி நவம்பர் மாதம் 10/11/2025ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. இதன் ஒரு பகுதியாக நூலஹள்ளி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்குட்பட்ட பகுதிகளில் நடைபெறும் கள ஆய்வு பணியினை மாவட்ட துணை இயக்குனர் தொழுநோய் மருத்துவர் புவனேஸ்வரி அம்மையார் ஆய்வு செய்தார். இந்த ஆய்வில் ஸ்ரீகிருஷ்ணா பாராமெடிக்கல் கல்லூரியில் பயிலும் சுமார் 98 மாணவ மாணவிகள் கள ஆய்வில் ஈடுபட்டனர். இந்த கள ஆய்வில் சந்தேகத்திற்கிடமான நோயாளிகளை அதிகாரிகள் பார்வையிட்டனர். அது மட்டுமல்லாமல் அப்பகுதிகளில் உள்ள அனைத்து பொதுமக்களுக்கும் தொழுநோய் பற்றி விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்கள் வழங்கி, உடம்பில் சிவந்த வெளிவந்த உணர்ச்சியற்ற தேமல் இருந்தால் உங்கள் இல்லம் தேடி வரும் சுகாதார பணியாளர்கள், பயிற்சி செவிலியர்கள் மற்றும் தன்னார்வலர்களிடம் காண்பித்து பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இதற்கான சிகிச்சை அனைத்து அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் அரசு மருத்துவமனைகளிலும் இலவசமாக கிடைக்கின்றது என அதிகாரிகள் எடுத்துரைத்தார். பின்னர் கள ஆய்வு பணியில் ஈடுபட்ட கள ஆய்வு பணியாளர்களுக்கு தக்க ஆலோசனைகள் மருத்துவமல்லா மேற்பார்வையாளர் திரு கரிகாலன், சுகாதார ஆய்வாளர் நந்தகுமார் ஆகியோர் வருகை தந்து தக்க ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வட்டார மருத்துவ அலுவலர் திருமதி தேவி, சுகாதார நிலையத்திற்கு உட்பட்ட மருத்துவர் திருமதி அபிராமி மற்றும் மருத்துவ பணியாளர்கள், தருமபுரி ஸ்ரீகிருஷ்ணா பாராமெடிக்கல் கல்லூரி தாளாளர் திரு கிருஷ்ணமூர்த்தி, கல்லூரி நிர்வாக அலுவலர் ஜோதி பாசு, கல்லூரி துணை பேராசிரியர் சந்தியா, கல்லூரி நிர்வாக மேலாளர் அனிதா, கல்லூரி அலுவலக பணியாளர் தீபா ஆகியோர் கள ஆய்வுப் பணியில் பங்கேற்றனர்.